நம்ம இலக்கியாவுக்கு செஞ்ச துரோகத்துக்காக இந்த பைரவி இந்த வீட்டை விட்டு விரட்ட பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் செய்யாம சரி ஓகே அவ வந்து பார்த்தீங்கன்னா திருந்திருந்தா பிரச்சனை கிடையாது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அவ இந்த வீட்டை விட்டு நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டுறதுக்கு தான் தயாரா இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டோட இருந்தாங்க. கடைசியில் இப்படிலாம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பைரவி இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வந்துட்டு நம்ம இலக்கியா கௌதம் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா காலில் விழுந்து கதறி எழுதாலே போதும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வந்து இன்னும் பல மடங்கு ஜெயிச்ச மாதிரி ஆயிடும். ஏன்னா இந்த பைரவிக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அதாவது நம்ம இலக்கியா தோத்து போயிருந்தாங்க அப்படின்னா அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட இருந்தோம் இந்த வீட்டுல இருந்தோம் நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு எடுத்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வெளியே தூக்கி போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பைரவி வந்துட்டு கதறி எழுறா, ஐயோ என்னை விட்டுருங்க, நான் தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா சவால் விட்டு தப்பு பண்ணிட்டேன், இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படி பண்ண மாட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்படியே கதறி எழுதிட்டு இருக்கா. ஒரு பக்கம் ஸ்லோ மோஷன்ல அழுறா, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மோஷன்ல அழுறா. யார் யார் காலில் விழுறது என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கான். அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் கூட யோசிக்காம அடுத்ததா ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைரவி வந்து தோக்குற ஒரு விஷயம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துடுது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே சூப்பராக நடக்குது. நம்ம இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாஸ் காட்ட ஆரம்பிச்சிடறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வந்துட்டு SSKவை கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக பேசுனதுக்கு அப்புறமா ஒரு விஷயம் நடக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SSK இருந்துட்டு நம்ம இலக்கியாவோட காலில் விழுந்து நீ என்ன சொல்றியோ அதன்படி நான் செய்கிறேன், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் நீ ஒன்றே ஒன்று பண்ணணும், இந்த ஒரு விஷயத்தை பற்றி யாருக்கிட்டையுமே நீ சொல்லக்கூடாது. அதே மாதிரி அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி கிட்ட மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி சொல்லிடவே சொல்லிடாத. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு உனக்கே நல்லாவே தெரியும். இந்த ஒரு விஷயத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ நேரம் பயங்கரமாக பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கதறி எழுதிட்டு இருக்கான். அதாவது SSK வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட கதறி எழுதுறதை பார்க்கும்போது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து மிரட்டி வச்சிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், பார்த்து தான் ஆகணும். ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் நல்லபடியாக தான் நடக்கும் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா SSK இருந்துட்டு இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரொம்பவே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து செஞ்சுறாங்க. அடுத்ததாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம இவங்க அதாவது SSK வந்து முழிக்கிறது மட்டும் இல்லாமல் பைரவி ஒரு பக்கம் முழிக்க வைக்கிறாங்க. பைரவி என்னதான் நினைச்சாலும் சரி, நீ எல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாது, ஒழுங்கு மரியாதையாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போயிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி SSKவை வந்து பார்த்தீங்கன்னா SSK இருந்துட்டு பைரவியை அப்படியே அடிச்சு துரத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இனிமேல் வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போக முடியாது. ஏன்னா இலக்கியா பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் இந்த பைரவியால் வீட்டுக்கு போக முடியும். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்துரும். இந்த பைரவி நம்ம இலக்கியாவோட காலில் விழுறத நம்ம எல்லாருமே சீக்கிரமாக பார்த்து கண்டு கழிச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.